ஆல்ரெடி நம்ம பார்ட் ஒன் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்ட் டூ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ ஆர்டிகல் தேர்ட்டி சிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஃபினிஷன் ஆஃப் ஸ்டேட். ஸ்டேட்னா என்ன, அரசுனா என்ன அப்படிங்கிறத பற்றி டெஃபினிஷன் கொடுக்கறது தான் வந்து article thirty six. Thirty seven என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன், மக்களுக்கு வந்து எப்போது பயன்பாட்டுக்கு வரும், நேச்சர், அதனுடைய நேச்சர், சிக்னிஃபிகன்ஸ், முக்கியத்துவம்னா என்ன அப்படிங்கிறத வந்து சொல்கிறது. சட்டங்களை இயற்றி செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறது வந்து ஆர்டிகல் தேர்ட்டி செவன். இது வந்து சட்டங்களாக இயற்றி வந்து நீங்கள் செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து ஆர்டிகல் தேர்ட்டி செவன் சொல்லுது. தேர்ட்டி எயிட் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, state to secure social or welfare of public, அதாவது அரசு வந்து சமூக ஒழுங்கை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது, முப்பத்தி எட்டுக்கு அப்புறம் முப்பத்தி ஒன்பது என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆறு விதிகளை பற்றி சொல்லுது. ஆறு விதிகளை பற்றி சொல்லுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, certain principles to be followed by state, அதாவது வந்து ஏபிசிடி இஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. ஓகேவா? தேர்ட்டி நைன்லேயே வந்து உட்பிரிவு பிரிக்கிறாங்க. ஸோ இது வந்து என்ன சொல்கிறாங்க, certain principles to be followed by state, என்ன ஒரு பிரின்சிபலை வந்து ஃபாலோ பண்ணணும், அரசு வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக தேர்ட்டி நைன் ஏ, தேர்ட்டி நைனில் ஏ வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, equal justice and free legal aid வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது சமநீதியும் இலவச சட்ட உதவியும் வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிக்கல் தேர்ட்டி நைன் ஏ. ஓகேவா? சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஆர்கனைசேஷன் ஆஃப் வில்லேஜ் பஞ் பஞ்சாயத்து, அதாவது பஞ்சாயத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ண வேண்டியதுக்கு பற்றி சொல்லுது. ஓகேவா? அடுத்ததாக ஃபார்ட்டி ஒன் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, right to work and education in case of assistance, அதாவது வேலை வாய்ப்புகளில் வந்து உதவித்தொகை வந்து கல்வித்தொகை, அதுக்கப்புறம் வந்து ஊனமுற்றோரை ஊனமுற்றோர் உதவித்தொகை இருக்கு இல்லையா, ஸோ இதெல்லாமே வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அது ஒரு ரைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஃபார்ட்டி டூ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்டர் ஹியூமன் ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ், அதாவது வந்து மெட்டர்னிட்டி, மகப்பே மகப்பேறு உரிமை இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து லீவ் கொடுக்கறது, அவங்களுக்கான ரிலீஃப் கொடுக்கறது, ஸோ இதெல்லாமே வந்து சொல்கிறது அந்த ஃபார்ட்டி டூ சொல்லுது. ஃபார்ட்டி த்ரீ என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிவிங் வேஜ், அதாவது வாழ்வூதியம், நல்ல ஊதியம் கொடுக்கணும், குடிசை தொழில்களை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து ஃபார்ட்டி த்ரீ சொல்லுது. அடுத்ததாக ஃபார்ட்டி த்ரீ ஏ என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்ட்டி த்ரீல ஏ இது வந்து ஒர்க்கர்ஸ் பார்ட்டிசிபேஷன் இன் மேனேஜ்மெண்ட், தொழிலாளர்கள் தொழிலாளிகளும் என்ன பண்ணணும், கம்பெனி நிர்வாகத்தில் பணியாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி த்ரீல பி. ஓகேவா? ஸோ ஃபார்ட்டி த்ரீல பி என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, workers participation in management, sorry அது வந்து ஃபார்ட்டி த்ரீ ஏ. அடுத்ததாக ஃபார்ட்டி த்ரீ பி பார்த்தீங்கன்னா, promotion of co cooperative society, அதாவது கூட்டுறவு சங்களுடைய மேம்பாடு பற்றி சொல்லுது. ஸோ இது வந்து எந்தெந்த திருத்தங்கள் பண்ணி வந்து இந்த ஏ பி எல்லாமே சேர்த்தாங்க அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். அடுத்ததாக ஃபார்ட்டி ஃபோர் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனிஃபார்ம் சிவில் கோட், பொது சிவில் சட்டத்தை பற்றி சொல்லுது. ஓகேவா? அடுத்ததாக ஃபார்ட்டி ஃபைவ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா childhood care and education, zero to six வரைக்கும் இருக்கிறது இல்லையா? ஸோ அது வந்து என்ன பண்ணுறாங்க, முன்னாடி வந்து இதாக இருந்துச்சு, ஜீரோ டு சிக்ஸ் வரைக்கும் கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா வந்து எண்பத்தாறாவது சட்ட திருத்தம் கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் கட்டாய கல்வி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டில் திருத்தம் பண்ணுறாங்க. அடுத்ததாக நாற்பத்தி ஆறு, ஆர்டிக்கல் நாற்பத்தி ஆறு என்ன சொல்கிறது பார்த்தீங்கன்னா economic and education interest interest of scheduled caste and S C sorry S C S T இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணும், பொருளாதார மற்றும் கல்வி வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஃபார்ட்டி செவனில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டூ டியூட்டி ஆஃப் ஸ்டேட், அதாவது என்ன டியூட்டிஸ், அரசுக்கு என்ன டியூட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் public health and pro prohibition of drugs and alcohol இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாமே வந்து ப்ராஹிபிட் பண்ணணும், அதாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங், அதாவது வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஃபார்ட்டி எயிட் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா organisation of agri agriculture and animal husbandry, அதாவது கால்நடை வர வளர்ப்பு மற்றும் பசுவதை தடை ப பசுவதைக்கு வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக ஃபார்ட்டி எயிட் ஏ வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா protection of environment and safeguard forest wild life, அதாவது வந்து இது புதுசாக வந்து திருத்தம் கொண்டு வந்திருப்பாங்க. என்னென்னு சொல்லிட்டு பின்னாடி பார்க்கலாம். அதாவது சு சுற்றுச்சூழல் வந்து பா பாதுகாக்கணும், வனவிலங்குகளை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார்ட்டி நைன் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா protection of monuments, places, goods of national importance, தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளை வந்து பாதுகாக்கணும்னு, நினைவிடங்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா செப்பரேட் ஜுடிஷியரி ஃப்ரம் எக்ஸிக்யூட்டிவ், நிர்வாகத்துலேருந்து நீதியை நிர்வாகம் தனியாகவும் நீதித்துறையை தனியாகவும் வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஒன், அதாவது சி சிஆர்பிசி சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் நீதித்துறை முழுவதுமாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நிர்வாகத்துலேருந்து தனியாக பிரிச்சிருப்பாங்க. நீதித்துறை வந்து நிர்வாகத்துலேருந்து பிரிச்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து முக்கியமானது, பார்த்துக்கோங்க. அடுத்ததான் ஐம்பத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் பீஸ் அண்ட் செக்யூர், சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்புக்கு வழிவகுக்குது. ஸோ நான் ஐம்பத்தி ஒன்று அவ்வளோதான் வந்து நம்ம ஐம்பத்தொன்று சட்ட விதிகளை பார்த்துட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அமெண்ட்மெண்ட்ஸ் பற்றி பார்க்கலாம்.
திருத்தங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.